உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரிஇன 14 மாதங்களான கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்றின் வயதுன்னு பார்த்திங்கன்னா 14 மாதங்கள் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. எந்த ஒரு விரலும் தன்மை, எந்த ஒரு பாயிறதும் எதுவும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. நல்ல ஒரு சாதுவான குணங்க. நல்ல ஒரு தரமான உம்பளச்சேரியின கிடேரி கன்றுங்க. அனைத்து அடையாளங்களும் உடைய கன்றுங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல கை கால் ஊக்கமான நல்ல உடல் அமைப்பு கொண்ட நீள உடல் அமைப்புங்க. கன்றெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துச்சுன்னா நல்ல ஒரு நீள உடல் அமைப்பாக நல்லா இருக்குங்க. பார்வையாக இருக்கும் கன்றை பார்க்கும்போதே. இந்த கன்று இறக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.